ஸோ பேய்னா என்ன, கடவுள்னா என்ன? கடவுள்னா நல்ல சக்தின்னு சொல்லுவீங்க, பேய்னா தீய சக்தின்னு சொல்லுவீங்க. ஸோ இப்படிப்பட்ட பேய்களால ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது வெறும் சாதா கோயில் இல்ல, பேய்களால கட்டப்பட்ட சிவன் கோயில். அந்த கோயில் பேர் தான் shivan kakkanmath temple அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hello viewers, welcome to the channel. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவோட ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியிலே சயின்ஸால கூட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய கோயில்கள்ஸ் இருக்கு. ஸோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேய்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த சிவன் கோயில். அதாவது இந்த கோயில் பேரு கக்கன்மத் அப்படின்னு சொல்லுவாங்க. So point number one. So இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய பிரதேசத்துல குவாலியர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த கக்கன்மத் அப்படின்ற கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ராஜராஜ சோழன் காலகட்டத்திலிருந்து கட்டப்பட்ட ஸ்டார்ட் பண்ண இந்த ஒரு கோயில் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கட்டி முடிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷங்கள் ஆச்சு. ஸோ இதுக்கு காரணம் என்ன? ஸோ இந்த காரணம் தான் யாராலுமே வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமா இருக்கு. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, இந்த கோயில் பத்தி, இந்த கோயில் கட்ட ஆரம்பிச்சதுல இருந்து ஆயிரம் வருஷம் கழிச்சு இப்ப வரைக்குமே எந்த ஒரு சேதாரமே இல்லாம இந்த கோயில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பதினோராம் நூற்றாண்டுல கீர்த்தி ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அரசர் வந்து இந்த கோயிலை கட்ட ஐடியா கொடுத்ததாகவும், இந்த கோயிலை வந்து சாதா கோயிலா கட்டாம ரொம்ப மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயிலா கட்டுறதுக்கு பிளான் பண்ணி இந்த ஒரு கோயிலு கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அவரு கட்டல, பேய்களால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சில மித்துல நம்புறாங்க. ஸோ இப்ப நான் சொல்ல போற விஷயம் என்னன்னா, கேட்கவே எங்களுக்கு கொஞ்சம் வேடா இருக்கும். அதாவது இந்த கீர்த்தி ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அரசர் வந்து என்ன பண்றாருன்னா, ஆவிகளோடையும் அமானுஷங்களோடையும் ஒரு ஒப்பந்தம் போட்டதாகவும், அந்த ஒப்பந்தத்தை வந்து அந்த ஊர் மக்கள் வந்து பார்த்ததாகவும் கேட்டதாகவும் இப்போ வரைக்கும் சொல்ல சொல்லப்படுது. இந்த கீர்த்தி ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசர் வந்து ஆவிகளோட அமானுஷங்களோடையும் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். அது என்ன உதவின்னா, எங்களுக்கு ஒரு கோயில் கட்டி தரணும். அது வந்து சாதா கோயிலா இருக்கக்கூடாது, பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோயிலா இருக்கணும் அப்படின்னோட ஆவிகளோட அமானுஷங்களோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாரு. ஸோ அந்த ஆவிகளும் அந்த அமானுஷங்களும் ராஜா கிட்ட சொன்ன ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அந்த கோயிலை கட்டி முடிக்கிற வரைக்கும் உயிர் உள்ள எந்த ஒரு மனுஷனும் இந்த பக்கம் வரக்கூடாது, ஏன் சும்மா கூட திரும்பி பார்க்க கூடாது. அப்படி பார்த்தாங்கன்னா நாங்க எங்களை பார்த்துதான் அவங்கள போய் வெளியே போய் சொல்லுவாங்க. அங்க இருக்கிற மா மாந்திரிகவாதிகளை எங்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருவாங்க, தவறான விஷயத்துக்கெல்லாம் எங்களை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ ராஜா சரின்னு சொன்ன ராஜா வந்து என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, ஊருக்கு வெளியில இருக்கிற வயல்கிட்ட யாரும் போவாதீங்க, எல்லாம் நாட்டுக்குள்ள வந்துருங்க, இந்த கோயிலை கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது அப்படின்னு ஊர் மக்கள் ஊர் மக்கள் கிட்ட சொல்றாரு ராஜா. ஸோ அதனால வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா சரின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ எல்லா கதையிலுமே ஒரு சில சம்பவங்களும் சரி, திரைப்படத்திலும் சரி, நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா பிரச்சனைக்குமே மூல காரணமா ஒருத்தர் இருப்பான். ஸோ அதே மாதிரிதான் இந்த இந்த கதையிலுமே ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் என்ன பண்றாருன்னா, ராஜா ஏன் அந்த கோயில் பக்கம் போகக்கூடாது, அந்த கோயில்ல வந்து ஆளுங்களே இல்லாம எப்படி வந்து பணிகள் நடக்குது, ஆளுங்களே இல்லாம அந்த கோயில வந்து எப்படி கட்டுறாரு ராஜா, அந்த கோயில வந்து பணிவிடைகள் யார் செய்யறாங்க, ஸோ அப்படின்ற இந்த ஒரு பையனுக்கு வந்து கியூரியாசிட்டி அதிகமாகி ராத்திரி நேரத்துல தனியா அந்த கோயில் பக்கம் போறான். ஆனா இவன் கோயில் பக்கம் போகும்போது இவன் கண்ணாலே நம்ப முடியல. அங்க என்ன விஷயத்த பார்த்தான்னா, பெரிய பெரிய டன் கணக்குல இருக்கிற கல்லுகள் எல்லாமே காத்துல மிதந்து வந்து தானாவே அது மேல அடி ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கிறதா பார்த்ததாகவும், அதை பார்த்து இவன் ரொம்ப பயந்ததாகவும், அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்ததாகவும் ஒரு சில தீரிகள் சொல்லப்படுது. இந்த பையன் அந்த ஆன்மாக்களை பார்த்து பயந்த உடனே மயக்கம் போட்டு விழுந்ததாகவும், மறுநாள் காலையில எந்திரிச்சு போய் இந்த விஷயத்த வந்து ஊர் மக்கள் கிட்ட சொன்னதாகவும், அதனாலதான் அந்த ஊர் மக்கள் வந்து அந்த கோயில் பக்கம் யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வந்து அந்த கோயில் கட்டி இந்த ஆவிகள் அமானுஷங்கள் எல்லாமே பாதியில அந்த வேலையை அப்படி நிறுத்திட்டு அப்படியே மறைஞ்சு போனதாகவும், மறைஞ்சு போயிட்டதுக்கு அப்புறம் ராஜா எவ்வளவோ ட்ரை பண்ணி இந்த கோயிலை கட்ட முயற்சி பண்ணதாகவும், முயற்சி பண்ண ராஜா வந்து சீக்கிரமாவே இறந்து போனதாகவும் இந்த ஊர் மக்களால் சொல்லப்படுது. ஸோ இந்த ராஜா இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த தந்தையோட நிறைவேற ஆசை தான் அந்த கோயில். ஸோ இந்த கோயிலை எப்படியாவது எதோ பண்ணி ட்ரை பண்ணி கட்டலாம்னு ட்ரை பண்றாரு. ஆனால் அவரால் கட்ட முடியல. இவரும் சீக்கிரமாவே இறந்து போயிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் ராஜாவோட பேரன் வராரு. அவரும் ஏதேதோ பண்ணி ட்ரை பண்ணி இந்த கோயிலை கட்டலாம்னு நினைக்கும் போது அவரும் சீக்கிரமா இறந்து போறாரு. ஸோ அதனால அந்த ஊர் மக்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஸோ இந்த கோயில்கிட்ட யார் போனாலும் சரி, இந்த கோயிலை வந்து யார் கட்டணும்னு நினைச்சாலும் சரி, அவங்களுக்கு வந்து மரண நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயிலை யார் கட்ட நினைச்சாலுமே அது பர பரம்பரையா அது முழுசா அழிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த கோயிலை கட்ட நினைச்சதுனாலதான் பாதியில் நின்று போனதுனாலதான் ராஜாவோட முழு பரம்பரையா அழிஞ்சு போனது, அது கிங்டமே வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கோயிலை வந்து யாரு தான் கட்டி முடிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரை யாராலுமே அந்த கோயிலை கட்டி முடிக்கவே இல்லை. ஸோ இந்த கோயிலுக்கு யாரும் சாமி கும்பிட கூட வரமாட்டாங்க. அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல ஆச்சுன்னா இந்த கோயில் பக்கம் யாருமே வரமாட்டாங்க. இந்த கோயில் பக்கம் கூட யாரும் போக மாட்டாங்க. அப்படி சாமி கும்பிடுறதா இருந்தாங்கன்னா பகல் டைம்ல வந்து கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. அப்படி இந்த கோயில்ல அப்படி என்னதான் மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன்சர் யாருக்குமே தெரியல. ஸோ அதாவது மீறி ஆறு மணிக்கு மேல அந்த கோயிலுக்கு யாருன்னா போனாங்கன்னா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடும், இல்லை கண்ணு தெரியாம போயிடும், இல்லைன்னா வந்து அந்த ஸ்பாட்லயே வந்து ரத்த வாந்தி எடுத்து செத்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எங்க கேட்ட மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஆயிரத்தில் ஒருவன் படத்துல பார்த்த மாதிரி இருக்கு. ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அது வந்து இமேஜினேஷன், இது ரியாலிட்டி. ஆனா இது ரியாலிட்டின்னு சொல்ல முடியாது, இது ஒரு மூட நம்பிக்கை, அதாவது ஒரு மித், அவ்வளவுதான். ஆவிகளால கூட கட்டப்பட்டிருக்கலாம், ஸோ இல்லைன்னா மனுஷனால கட்டப்பட்டிருக்கலாம். ஸோ இது யாரு கட்டப்பட்டாங்க அப்படின்ற இன்னைக்கு வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன்சர் யாருக்குமே தெரியல. அந்த பதினோராம் நூற்றாண்டுல இருந்து இப்ப வரைக்குமே அந்த கோயிலை வந்து யாரும் கட்ட ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இல்லை, ப்ராப்பரான வந்து சரௌண்டிங்ஸ் கிடையாது. ஆனா இன்னும் அந்த கோயில் வந்து எந்த ஒரு சேதாரமே இல்லாம அப்படியே தான் இருக்குதுன்னு சொல்ல சொல்றாங்க. ஆவிகள் ஆன்மாக்கள் தான் இந்த கோயிலை கட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு கேள்விதான், யாராலுமே வந்து கரெக்டான ஆன்சர் கொடுக்கவே முடியாது. ஸோ இந்த புராண கதைகளை சொல்லப்பட்ட ஒரு நம்பக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையான ஒரு மித். அதாவது அப்படி இருந்தா கூடமே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது மேபி இருக்கலாம். ஏன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு ரெண்டுமே இருக்கு. ஸோ மேபி பேய்கள் கட இரு இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். அதே மாதிரி கடவுளை நம்புறவங்களுக்கு கடவுள் இருக்கலாம், கடவுளை நம்பாதவங்களுக்கு கடவுள் இல்லாமையும் போகலாம். இதெல்லாம் இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது சிம்பிளா ஒரு மித், அதாவது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்பப்பட்ட ஒரு கோயில் ஆயிரம் வருஷம் கழிச்சு தாண்டி இப்போ வரைக்குமே எந்த ஒரு சின்ன சேதாரமே இல்லாம அப்படியே இருக்கு அப்படின்னா யாராலுமே நம்ப முடியல. ஸோ இந்த ஒரு கேள்விக்கு வந்து யாராலையுமே ஆன்சர் கொடுக்க முடியல. மேபி அந்த கோயிலை கட்டின ஆவிகள் எல்லாமே அந்த கோயிலை பாதுகாத்துட்டு வரலாம். ஸோ இந்த காலத்து எந்த ஒரு சிமெண்ட்டுமே இல்லாம, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலான பொருள் இல்லாம, எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாம எப்படி அவ்வளோ பெரிய கல்லை வந்து ஒரு மனுஷனால கட்டியிருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விதான். ஸோ இந்த கோயிலை யார் கட்டினாங்க, இது இந்த கோயில் கட்டுறது சாத்தியமா, அதாவது பேய்கள் அப்படின்னு ஒன்று இருக்கா இல்லையா, கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஸோ இதை பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வேணா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணிட்டு போங்க. So signing off, bye bye.